Hi students, eleventh standard accountancy second midterm எக்ஸாமுக்கு உண்டான important two mark, three mark and example and exercise sums தான் இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். இதே மாதிரி லெவல்த்துக்கு செகண்ட் மிட்டமுக்கு எந்த பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் மிட்டமுக்கு மற்ற பாடங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்லோட் பண்ணியாச்சு. அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதில் போய் நீங்கள் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். உங்களுக்கு அக்கௌண்டன்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா chapter nine, chapter ten, chapter eleven, chapter twelve, சரிங்களா? இதில் சாப்டர் நைனில் நம்ம படிக்க வேண்டிய டூ மார்க் கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, third question, fifth question, சரிங்களா? அடுத்த ரோம் லெட்டர் த்ரீ மிக குறுகிய வினாக்களில் நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ், அதாவது ஷார்ட் ஆன்சரில் ரோம் லெட்டர் த்ரீ குறுகிய வினாக்களில் படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, மூணு. அடுத்ததாக எடுத்துக்காட்டு சம், கொஞ்சம் சம்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஃபார் ஒரு பப்ளிக் எக்ஸாமுக்காக, சரிங்களா? செகண்ட் மிட்டம்னு பார்த்தோம் அப்படின்னா மினிமம் சம் பார்த்தா போதும். நம்ம வந்து ஆனுவல் எக்ஸாமுக்கும் தயாராகக்கூடிய நோக்கம் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் சம்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பேன். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் எடுத்துக்காட்ட இலஸ்ட்ரேஷன்லாம் பார்க்க வேண்டிய சம்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சியில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து. அடுத்த சாப்டர் டென்னை பொறுத்தளவுக்கு நான் படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, மூணு, அஞ்சு. எடுத்துக்காட்டு இலஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு, பத்து. பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா இது முக்கியமான சாப்டர் அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்த சாப்டர் லெவனை பொறுத்தளவுக்கு பார்க்க வேண்டிய டூ மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, மூணு, அஞ்சு. த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆறு தான் பார்த்துருங்க. தென் பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு ஃபுல்லாக பார்த்துருங்க. சாப்டர் டுவெல்லை பொறுத்தளவுக்கு படிக்க வேண்டிய டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு. த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மூணு, நாலு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்துக்காட்டில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு, ஒன்பது. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ஆரம்பித்து பதினோரு வருஷம் இதை ஃபுல்லாக தர பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நல்ல மார்க் என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.